இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க.
Om Sai Ram. நம்முடைய சாயி சொந்தங்கள், அநேக சொந்தங்கள் கடந்த பல பதிவுகளிலே நாம் பதிவிட்டிருந்த பொழுது அதற்கான கமெண்ட் பாக்ஸிலே பெண் சாபம் உள்ளவர்கள் அதை போக்குகின்ற வழி என்ன என்கின்ற கேள்வியை நம்மிடத்தில் கேட்டிருந்தார்கள். அதிலே அநேக விதமான சாபங்களிலே மிக கொடிய சாபம் பெண் சாபம் என்பது ஆகும். இந்த தோஷத்தை போக்குவது எப்படி, இதிலிருந்து மீள்வது எப்படி என்கின்ற ஒரு நிலையை நாம் பார்த்தாக வேண்டும். ஜென்மங்களில் உயர்ந்தது மனித ஜென்மம். மனிதன் பூமியில் பிறப்பதற்கு காரணமாக அமைவது அவன் முற்பிறவியிலே செய்த பாவ புண்ணியங்களே. கர்மாவின் பிடியில் சிக்கிய அனைத்து ஆன்மாக்களும் தமது கர்ம பலன்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது தனது மனத்திற்கும் உடம்பிற்கும் மற்றும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் ஏற்படுகின்ற பலன்களால் சில நேரங்களில் மகிழ்ச்சியையும் பல நேரங்களில் மனவேதனையையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. மனவேதனை சிறியதாக இருக்கின்ற பொழுது பலன்களை மனம் ஏற்றுக்கொள்ளுகிறது. மாறாக பெருமளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் பொழுது மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள். இதனால் வருத்தப்பட்டு துன்பத்திலிருந்து விடுதலை பெற முயல்கிறார்கள். அந்த முயல்கின்ற பொழுது துன்பத்திலிருந்து விடுதலை பெற ஒன்பதாம் பாவகம் என்னும் பாக்கிய ஸ்தானத்திலே கர்ம வினை தீரும் காலம் பற்றிய பதிவு இருக்க வேண்டும். இந்த மாதிரியாக ஜாதகத்திலே அநேக பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இந்த பெண் சாபம் ஏற்படுவதற்கு காரணங்கள் என்ன என்ன இருக்கிறது என்கின்ற இதை பார்த்து அதை களைவதற்கான முயற்சியிலே நாம் ஈடுபட வேண்டும். பெண்கள் புகுந்த வீட்டிலே சந்தோஷமாக வாழாமல் பெற்றோர் உடன் பிறந்தோரின் ஆதரவு இல்லாமல் துர்மரணம் அடைவது, பலர் முன்னிலையிலே ஒரு பெண்ணை அவமதிப்பது, அவள் நடத்தைக்கே களங்கம் ஏற்படுத்துவது, பெண்களை ஏமாற்றுவது, பெண்களிடம் தவறான எண்ணத்தில் பழகுவது, கட்டிய மனைவிக்கே துரோகம் இழைப்பது, காதலியை கர்ப்பமாக்கிவிட்டு ஏமாற்றுவது, பெண்களிடம் பணம் வாங்கிவிட்டு பிறகு ஏமாற்றுவது, மனம் வருந்தும்படியான கடும் சொற்களை பேசி அவர்களை கண்ணீர் விட வைத்து அழ வைப்பது, உழைக்காமல் பெண்ணின் வருமானத்தில் உட்கார்ந்து சாப்பிட்டு விட்டு உடலை வளர்த்து கொண்டிருப்பது, பணத்திற்காக பெண்ணை கொலை செய்வது, தாயை பெற்ற தாயை பராமரிக்காமல் விட்டு விடுவது, மேலும் கருவில் உள்ள பெண் குழந்தையை கலைப்பது, நல்ல மாமியாரை பராமரிக்காமல் விட்டுவிடுவது, இது போன்ற பல காரணங்களால் பெண் சாபம் ஏற்படுகிறது. பெண் சாபத்தால் ஏற்படும் விளைவுகள் மிகவும் ஆபத்தானது. தாயின் அன்பும் ஆதரவும் கிடைக்காது. இளம் வயதில் தாயை இழக்கும் அல்லது பிரியும் நிலை ஏற்படும். பிறகு காதலில் கூட தோல்வி ஏற்படும். மனைவியால் சித்திரவதை அல்லது அடங்காத மனைவி அமைவார் அவர்களுக்கு. அது மட்டுமல்ல, மனைவிக்கு தவறான நட்பு கூட ஏற்பட்டிருக்கும். அதை பார்த்து கொண்டிருந்து நாம் சித்திரவதை மனதிலே அனுபவிக்கின்ற ஒரு கட்டம் வரும். மேலும் விவாகரத்து, கண்டம் போன்ற விளைவுகள் உண்டாகும். அதைவிட மிக கொடுமையானது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது. சிலருக்கு திருமண தடை அல்லது திருமணமாகாமல் போகலாம். இன்றைக்கு திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் ஆண்களுக்கு பெண்கள் கிடைப்பது குதிரை கொம்பாகிவிட்டது. திருமண தடையை சந்திப்பதில் ஆண்களே முதலிடம் வகிக்கிறார்கள். பெண் குழந்தை வேண்டாம் என்று பல பெற்றோர்கள் செய்த பாவம் இன்றைக்கு பெண்களே இல்லையோ என்கின்ற பயப்படும் நிலையை இது ஏற்படுத்திவிட்டது. மேற்சொன்ன தவறுகளை இந்த ஜாதகர்கள் செய்திருந்தால், இந்த மனிதர்கள் செய்திருந்தால் அதே போல தவறு அவருடைய பெண் குழந்தைகளுக்கும் ஏற்படலாம் அல்லது மனநலக்குறைவு ஏற்படலாம். பூப்பு எய்வாத வயதுக்கே வர முடியாத பெண் குழந்தைகள் அவர்களுக்கு பிறக்கலாம். திருமணமாகி கணவருடன் வாழாமல் அல்லது அந்த பெண்கள் விதவையாக இருக்கலாம் அல்லது வீடு திரும்பிவிடலாம். கடுமையான குடும்ப பிரச்சனையால் அந்த பெண்கள் அவதிப்படலாம். நாம் பெற்ற பெண்கள் இப்படியாக அவதிப்பட்டிருக்கின்ற பொழுது நமக்கு பெண் சாபம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இதிலே தோஷம் வேறு, சாபம் வேறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தோஷத்திற்கு பரிகாரம் செய்தால் தீர்வு உண்டு. ஆனால் சாபத்திற்கு தீர்வு காண்பது கடினம். சாபத்தின் தன்மையே வேறு. ஒருவர் பாவ காரியத்தை செய்கின்ற பொழுது பாதிக்கப்பட்டவர்கள் சம்பந்தப்பட்டவர்களை வேதனையுடனோ கண்ணீருடனோ சபிப்பதுதான் சாபம். சாபத்தை போக்கிக் கொள்வது அத்தனை சுலபம் அல்ல. பாதிக்கப்பட்டவர்கள் மன்னித்தால் மட்டுமே பாவம் செய்தவர்களுக்கு விமோசனம் கிடைக்கும். பாதிப்புக்கு ஏற்ப சாபம் ஒரு கட்டத்தில் வேலை செய்யும். தவறு செய்தவர் தான் செய்த தவறுக்கு வருந்தி திருந்தி மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டால் மட்டுமே சாபத்தின் கடுமை ஓரளவு நீங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. இங்கே ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். பாதிப்பை செய்தவரும் பாதிக்கப்பட்டவரும் இன்னார்தான் என்று தெரிந்து அவர்கள் மறுபடியும் சந்திக்கின்ற பொழுது மட்டுமே இது சாத்தியப்படும். சாப நிவர்த்திக்கு அங்கே வழி இருக்கும். ஆனால் ஜென்ம ஜென்மமாக சில சாபங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
அதற்கு எங்கே போய் யாரிடத்திலே மன்னிப்பு கேட்பது? ஆஹா, எப்படி கேட்பது? என்ன வாசகர்களே, எப்படி எப்படி இருக்கிறது? பெண் சாபத்தை மட்டும் பிரதானமாக ஜோதிட உலகம் விமர்சிக்கிறதே, ஆண் சாபத்தை ஏன் கண்டுகொள்வதே இல்லை என கேட்பதும் எங்களுக்கு புரிகிறது. பெண்களில் பலர் மன வலிமை குறைந்தவர்கள், சிறிய தோல்வியை கூட தாங்கும் சக்தி அற்றவர்கள். அவர்களின் ஆயுதமே கண்ணீரும் சாபமும் தான். பெண்கள் கண்ணீர் விட்டாலே ஸ்திரீ சாபம் ஒட்டிக்கொள்ளும். ஆண்கள் மனம் உடல் வலிமை பெற்றவர்கள், எளிதில் தவறு துரோகத்தை மறந்து மன்னித்துவிடும் மனப்பக்குவமும் உள்ளவர்கள். கடுமையான பாதிப்பு இருந்தால் ஆண் சாபமும் பாதிப்பை தரத்தான் செய்யும். பெண்களால் ஆண்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கும் கூட ஆண் சாபம் தண்டனையைத்தான் தரும். நல்ல மனம் கொண்டவர்கள் பாதிக்கப்பட்டு அவர்கள் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையும் மனதிலிருந்து வரும் ஒவ்வொரு சாபமும் அந்த பெண்களுக்கு சாபமாக இறங்கும். இதற்கு என்னதான் பரிகாரம் செய்வது? பார்ப்போம். பாதிப்பு இல்லாத சிறிய தோஷத்திற்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமைகளிலே வீட்டிலே சுமங்கலி பூஜை செய்ய வேண்டும். கடுமையான பெண் சாபத்தால் திருமணத் தடையை சந்திப்பவர்கள், பிரிந்து வாழும் கணவன் மனைவிகள், சுவாசினிகள் பூஜை செய்ய வேண்டும் அல்லது கோபூஜை செய்ய வேண்டும். வாழ்க்கை இழந்த பெண்ணுக்கு வாழ்வு தர முன்வரும் இளைஞர்களுக்கு எத்தனை தலைமுறை பெண் சாபமாக இருந்தாலும் அது நீங்கிவிட்டு பல தலைமுறைகளுக்கு புண்ணிய பலன்கள் கிடைக்கும். வம்சாவளியாக தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து பெண் சாபத்தால் விருத்தி இல்லாத குடும்பத்தினர் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்று சொன்னால், சூரியன் மற்றும் கன்னி ராசிக்குள் செல்லும் புரட்டாசி மாத மகாலய பட்சத்தில் 15 நாட்கள் தொடர்ச்சியாக பித்ருலோகத்தில் வசிப்பவர்கள் பூலோக வாசம் செய்ய இயலும். மறைந்த முன்னோர்களும் இரத்த சம்பந்த உறவுகளும் நண்பர்களும் அந்தந்த உறவினரை குடும்பத்தினர்களை காண ஆசையுடனும் மகிழ்ச்சியுடனும் இங்கே பூலோகத்திற்கு வருவார்கள். உறவினர்கள் நண்பர்களோடு பாதிக்கப்பட்டவர்களும் கூட வருவார்கள், வரத்தான் செய்வார்கள். அந்த பாதிக்கப்பட்டவர்கள் நேரில் வந்து மன்னித்தால், நம்மை பார்த்து, நம்முடைய செயல்களை பார்த்து, நம்முடைய தர்ம காரியங்களை பார்த்து அவர்கள் நம்மை மன்னித்தால் நமக்கு தீராத சாபங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். அவர்கள் இவ்வாறு வாசம் செய்ய பூலோகத்திற்கு வருகின்ற பொழுது அவர்களை நினைத்து செய்யப்படுகின்ற சிரார்த்தம், தர்ப்பணம் முதலியவற்றுக்கு அதிக பலன் உண்டு. அந்த நேரத்தில் அவர்களை வணங்கினால் அவர்கள் மன மகிழ்ச்சியோடு நம்மை ஆசீர்வாதம் செய்வார்கள்.
இந்த மகாலய பட்சத்தில் ஒருவர் மறைந்த தாய், தந்தை, தாத்தா, பாட்டி, பூட்டி ஆகியவர்களுக்கு மட்டுமல்லாமல் குழந்தை இன்றி திருமணம் நடக்காமல் இறந்து போன உறவினர்களுக்கும் கூட அந்த முன்னோர்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சேர்த்து தர்ப்பணம் செய்யலாம். அதன் பலனாக அவர்களுடைய ஆசியங்களும் கூட நமக்கு கிடைக்கும். துர்மரண ஸ்ரீ பெண் சாபத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மகாலய பட்சத்தின் 14ஆம் நாள் சிரார்த்தத்தை தர்ப்பணங்களை செய்ய வேண்டும். அந்த தர்ப்பணங்களை செய்தால் நமக்கு நல்லவை உண்டாகும். இயற்கையாக மரணமடைந்த பெண் சாபத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மகாலய பட்சத்தின் 15ஆம் நாளான அமாவாசை நாளில் சிரார்த்த தர்ப்பணங்களை செய்ய வேண்டும். எல்லா கிழமைகளிலும் வரும் அமாவாசையை விட சனிக்கிழமைகளில் வரும் அமாவாசை பூஜைக்கு மிகவும் வலிமை உண்டு. மகாலய பட்சத்தில் பித்திருக்களின் ஆன்மாக்கள் ஒன்று சேர்ந்து வருவதால் அந்த நேரத்தில் செய்யும் சிரார்த்த கர்மாக்களின் பலன்கள் உடனடியாக அவர்களிடத்திலே சேர்க்கப்பட்டு பலனும் உடனடியாக கிடைக்கும். தீராத நாள்பட்ட பிரச்சனைகள் உடனடியாக தீர்வதை நாம் கண் முன்னால காண்கலாம். இதுவே மகாலய அமாவாசை வழிபாட்டினுடைய தனிச்சிறப்பு. இந்த நாட்களில் ஒருவருக்காவது அன்னதானம் செய்ய வேண்டும். முடியாதவர்கள் காகத்திற்கு சாதம் வைக்கலாம், பசுவுக்கு அகத்திக்கீரை, பழம் இவைகளை கொடுக்கலாம். பல வாசகர்கள் கேட்கும் கேள்வி, எல்லோரும் தர்ப்பணம் செய்யலாமா என்பதுதான். தந்தை இல்லாதவர்கள் மட்டுமே தர்ப்பணம் செய்யலாம். தந்தை இறந்து தாய் இல்லாதவர்கள் தர்ப்பணம் செய்யலாம். தந்தை இருந்து தாய் இல்லாதவர்கள் தர்ப்பணம் செய்யக்கூடாது. ஆண் வாரிசு இல்லாதவர்கள், கணவரை இழந்த பெண்கள், தந்தை இருப்பவர்கள், தர்ப்பணம் செய்ய வசதி அற்றவர்கள் அருகிலுள்ள சிவன் கோவிலிலே தீபம் ஏற்றி இறந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வழிபாடு செய்யலாம். இவைகளை எல்லாவற்றையும் விட பாபா ஆலயங்களுக்கு சென்று அந்தந்த ஆலயங்களிலே தொடர்ச்சியாக அன்னதானத்திற்கு நம்மால் ஆன ஒரு சில உதவிகளை செய்யலாம். பணம் இருப்பவர்கள் பணத்தை தந்து அன்னதானத்திற்கு உதவலாம். பணம் இல்லாதவர்கள் அந்த அன்னதானம் செய்வதற்காக, சமைப்பதற்காக காய்கறி அறிவது, அன்னதானம் செய்வது, அந்த செய்கின்ற அன்னதானத்தை அவர்களுக்கு அளிப்பது, அவர்களுக்கு உதவிகளை செய்வது, இப்படியான காரியங்களிலே ஈடுபட்டால் கண்டிப்பாக பெண் சாபத்திலிருந்து அனைவரும் மீட்கப்படுவார்கள் என்பது நிச்சயம். என்ன சாய் சொந்தங்களே, இந்த பரிகாரங்களை செய்து நாம் இனிவரும் காலங்களிலே நாம் பெண் சாபத்திலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக இருப்போம் என்பது நிச்சயம். ஓம் சாய்.